பரபரப்பு ஆடியோ வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக விசாரித்த போது சுரேஷ் பாக்கியம் மோட்டார் வாகன ஆய்வாளர் லஞ்சம் கேட்டது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்துள்ளார். அதில் 20,000 லஞ்சம் கேட்ட நிலையில் அவ்வளவு தர முடியாது என கூறி 15,000த்திற்கு சம்மதித்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக ஒரு வங்கி கணக்கில் பணத்தை செலுத்த கூறிய நிலையில் என்னிடம் 10,000 ரூபாய் மட்டுமே இருந்த காரணத்தினால அதனை மோட்டார் வாகன ஆய்வாளர் கூறிய வங்கி கணக்கில் செலுத்திவிட்டேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் மீதி இருக்கக்கூடிய 5,000 மறுநாள் தருவதாக தெரிவித்தேன். ஆனால் 5,000 வங்கி கணக்கில் செலுத்திவிட்டு வாகனத்தை கொண்டு வா, பதிவு செய்து தருகிறேன் என கூறி ஆய்வாளர் திருப்பி அனுப்பிவிட்டார் என அவர் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் விசாரணை மேற்கொண்டு சுரேஷ் பாக்கியத்தின் புகாரில் உண்மைத்தன்மை இருப்பதை அறிந்து மோட்டார் வாகன ஆய்வாளர் பெருமாள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தற்போது வரை மோட்டார் வாகன ஆய்வாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை எனவும் சொல்லப்படுகிறது.